Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
என் அன்பு மீனராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியவர்களும் வாழணும்னு எம்பெருமான் ஈஸ்வரனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ உண்மையாக மிக சிறப்பு வீடியோ. ஏன்னா இது வரைக்கும் பெரிய பயிற்சி பலன்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்ட்டு. ஆனால் அந்த முறை ஆடி மாதம் சிறப்பு மாதம். ஏன்னா தெய்வங்களுடைய இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி முழுசா இந்த பூமியில படரக்கூடிய விழக்கூடிய ஒரு மாதம். அப்ப இந்த ஜீவராசிகள்லாம் மிகப்பெரிய ஆற்றல் கிடைக்கும், ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜியை என் அன்பு மீனராசி நண்பர்களும் தோழிகளும் பெறணும், அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்ல, இந்த வீடியோல எந்தெந்த தெய்வங்களை வணங்கலாம், என்னென்ன பிரச்சனைகளை தவிர்க்க முயற்சி பண்ணலாம், எதுல எச்சரிக்கையா இருக்கணும், எப்படி உங்களுக்கான வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படிங்கிறத பத்திலாம் தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும். இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த Goodbaby இந்த நம்பரை பாத்துங்க, nine zero four three six double eight six two six. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, A B C malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல் சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. நூறு ப்ராடக்ட் மேலே தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்க ஆரோக்கியத்து மேலே அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க வாங்கி பயன்படுத்துங்க. இந்த மாசத்துல உங்க ராசியில சனி வக்ரமாகி இருக்காரு. ஐந்தாம் வீட்டுல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்காங்க. மூன்றாம் வீட்டுல சுக்கிரன் பலமோட இருக்காரு. அது மட்டும் இல்ல, பன்னெண்டாம் வீட்டுல ராகுவும் ஆறாம் வீட்டுல செவ்வாயும் கேதுவும் இணைஞ்சிருக்காங்க. ஒரு அற்புதமான வாய்ப்பா நான்காம் வீட்டுல குரு பகவான் வேற இருக்கார். ஒரு அருமையான மாதம் இது. அதாவது காயத்துக்கு மருந்து போட்டா எப்படி இருக்கும், யாராவது விசிறி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பல இன்னல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஒரு ஆறுதலான மாதம். எல்லா பிரச்சனையும் மறந்து நாம என்ன செய்யறோம், என்ன தேவை, நமக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் வருது, இதில் எப்படி தப்பிக்கலாம், அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிற ஒரு மாதம் அது. ஒரு மனுஷனுக்கு ஒரு நேர்மறை சக்தி வந்துட்டாலே எவ்வளவு பெரிய பிரச்சனையும் அவனை ஒன்றும் செய்ய முடியாது. அப்படித்தான் என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பெரியோர்களுக்கும், பத்து வயசா இருந்தாலும் நூறு வயசா இருந்தாலும் எல்லாருக்கும் அது பொருந்தும். ஒரு அற்புதமான ஒரு மாதம் அது. ஒரு எனர்ஜி கிடைக்கக்கூடிய மாதம். என்ன பிரச்சனை, போன மாசம் வரைக்கும் ஐயோ இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொன்ன என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா, இன்னும் பெரிய ப்ராப்ளமே வரப்போகுது அப்படின்னு தைரியத்தோட தன்னம்பிக்கையோட பிரச்சனைகளுக்காக காத்திருக்கிற காத்திருக்க வைக்கிற புரிதல் கொடுக்கிற ஒரு மாதம். அதனால உண்மையா இன்ப அதிர்ச்சிகள் நீங்க திகழ போறீங்க. நீங்க தானே அது அப்படின்னு உங்களுக்கே சந்தேகம் வரப்போகுது. ஏன்னா சனி பகவான் உங்க ராசியில இருந்து ஏழரை சனியா படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாலு மாசம் மூச்சு விட்டுக்குங்க, உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்குது அப்படின்னு வக்ர பயிற்சியா வேற ஆகியிருக்காரு. என்ன வேணாலும் செஞ்சுக்குங்க அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்ல, முயற்சி ஸ்தானத்துல சுக்கிரன் கொஞ்சம் இந்த ஏழரை சனியில வீட்டை இழந்திருப்பீங்க, தூக்கத்தை இழந்திருப்பீங்க, லாபத்தை இழந்திருப்பீங்க, எந்த முயற்சிக்கும் ஒரு தடை வந்திருக்கும். முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பார்த்து சோர்ந்து போய் வீட்டில் படுத்துருந்துருக்கலாம். எல்லாமே தோல்விதான். ஆனா சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் உன்னால முடியாது, யாராலையுமே முடியாது, கண்டிப்பா உன்னால முடியும், நீ கிளம்பு அப்படிம்பாரு. அத்தனை முயற்சியும் உங்களுடைய நிம்மதியான தூக்கத்துக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் இருக்கும். இந்த நேரத்தில் முயற்சி பண்ணி பாருங்க, பல பாக்கியங்கள் கிடைக்கும். நிலத்துல, வீட்டில், குடும்பத்தில், தொழிலில், வேலையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை சுக்கிர பகவானும் தீர்த்து வைக்க போறார் இந்த மாதம். அது மட்டும் இல்ல, ஒரு அற்புதமான மாதம். சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வருகிறார், உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். உங்க குடும்பத்தை தூக்கி நிறுத்த போறீங்க அப்படி ஸ்ட்ரென்த்தா. ஏன்னா அந்த அதிகாரம் கிடைக்கும், அந்த துணிச்சல் கிடைக்கும், எதை வேணாலும் சந்திக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அது மட்டும் இல்ல, புத்திசாலித்தனமா செயல்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க எது செஞ்சாலும் உங்க குடும்பத்துக்கு நல்லதே நடக்கும். குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறது மாதிரியான செயல்கள் இந்த ஆடி மாசத்துல நீங்க செய்வீங்க. அதுபோல குரு பகவானுடைய பார்வை இந்த மாசம் உங்களுடைய எட்டாவது வீட்டுல விழுது, அஷ்டமஸ்தானத்துல. அப்புறம் தொழில் ஸ்தானம், அடுத்தது விரயஸ்தானம். இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால இந்த மாசம் ஏதாவது ஒரு பெரிய தொழில், ஒரு பெரிய வேலை இதெல்லாம் கிடைக்கும். ஒரு பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட உண்டு. நல்ல தொழில் அமைஞ்சு அதுல நல்ல லாபம் அமைஞ்சு ஒரு நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா இப்ப பிரச்சனை வக்ர சனி எங்க பார்த்துட்டு இருக்காரு? குடும்பஸ்தானத்தை வேற பாக்குறாரு. குடும்பத்துல எந்நேரமும் பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும். காரணமே இல்லாம கோவப்பட்டிருப்பீங்க, காரணமே இல்லாம வீட்டை விட்டு போயிருப்பீங்க. ஏதாவது ஒரு குழப்பம், ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாகக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த மாசத்துல உண்டு. ஏன்னா விரயஸ்தானத்துல ராகு வேற இருக்காரு. அத்தனையும் விரயம் பண்றதுக்கு அவர் வழிகாட்டுவார். விரயம்னா கௌரவம், அந்தஸ்து, நல்ல பேரு, ஆரோக்கியத்தை, இப்படி எதெல்லாம் நாம இழக்கிறோமோ அதெல்லாம் விரயம். பன்னெண்டாம் வீட்டுல ராகு இருந்துகிட்டு நிறைய கஷ்டங்களை கொடுத்திருப்பார். ஏன்னா ஏழரை சனி அப்படின்னா சும்மா இல்ல. ஏற்கனவே ரெண்டரை வருஷம் இழந்துட்டு இன்னைக்கு பெரிய வாழ்வா சாவாங்கிற போராட்டத்தில் இருக்கிற என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விடுதலை அல்லது ஒரு மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் உங்களை விட்டு பிடிக்கிற ஒரு மாதம். நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிரந்தரமாக அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். இந்த மாசத்துல என்ன வழி? ஒன்றும் இல்லை, கோவில் தான், ஆன்மீக பயணம் தான், ஆன்மீக சிந்தனை தான். ஏன்னா இப்ப இந்த மாசத்துல இந்த பிரபஞ்ச சக்தி எப்படி பூமிக்கு அதிகமாக கிடைக்குதோ அது உங்களுக்கும் கிடைக்கணும். அது கிடைச்சா நிம்மதி கிடைக்கும், தெளிவான சிந்தனை கிடைக்கும், நீங்க யாருன்னு புரியும், இதுக்கு மேல என்ன செய்யணும்னு உங்களுக்கு புரியும், எந்தெந்த பிரச்சனையெல்லாம் இருக்கோ அதை எப்படி தீர்க்கணும்னு தெரியும். அதனால ஆன்மீக பாதை சிறந்த பாதை. இந்த ஒரு மாசம் மட்டும் முயற்சி பண்ணி பாருங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பா போங்க. ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய், சனி இந்த மாதிரியான நாட்கள்ல போய் ஏதாவது ஒரு தீபம் ஏத்திட்டு வாங்க. அது மட்டும் இல்ல, உங்க ஊர் பக்கத்துல வீடு பக்கத்துல அம்மன் கோவில்ல திருவிழா நடக்கும், அன்னதானம் நடக்கும், ஏதாவது காரியங்கள் நல்ல காரியங்கள் நடந்துட்டு இருக்கும் இந்த மாசத்துல. அங்க போய் உதவி பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை அங்க செய்யுங்க. கோவில் திருப்பணி நீங்க மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையும் நீங்க ஒரு நாள் அவங்க ஒரு நாள், எப்படி அஞ்சு பேர் இருந்தாலும் பத்து பேர் இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலை போய் செஞ்சுட்டு வாங்க. பாக்கியங்கள் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும். குறிப்பா இந்த ரெண்டு வேளை கிடைச்சதுன்னா சேர்த்து முயற்சி பண்ணுங்க. அங்க இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணி தரணும் அப்படிங்கிற வாய்ப்பு கிடைச்சா செய்யுங்க, மிகப்பெரிய வாய்ப்பு. அதுபோல சாப்பாட்டு இலையை எடுக்கணும், சாப்பிட்டவங்க இலையை எடுக்கிறது அது அதை விட மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த கோவிலை சுத்தம் பண்ணணும் அல்லது துடைக்கணும் அப்படின்னா இன்னும் அதை விட மிகப்பெரிய வாய்ப்பு. இதெல்லாம் நீங்க செய்யும் போது உங்களுடைய கர்ம வினைகள் தீர்ந்து அற்புதமான எனர்ஜி கிடைக்குங்க. ஒரு மகாசக்தி இந்த மாசத்துல என் அன்பு மீனராசிக்கு கிடைச்சதுன்னா ஏழரை சனியை அற்புத சனியா மாத்தலாம். அப்படியான ஒரு அமைப்பு இந்த ஒரே ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்தை மட்டும் செய்யுங்க, வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னா கொடுத்து வச்சிருக்கிறவங்க நீங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி யாரையாவது செட் பண்ணியிருப்பாங்க, இதை செய்யறதுக்குன்னே பல பேர் இருப்பாங்க, ஆனா சொல்ல மாட்டாங்க. அதுதாங்க சீக்கிரட்டு. யாராவது ஒருத்தவங்க நீங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கலாம், கோவிலில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனா அந்த சீக்கிரட்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்க தான் நினைக்கலாம் அல்லது நம்ம தான் நினைக்கலாம், வேலையே இல்லையா, எப்படி இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்ட்டு. அவங்கெல்லாம் புண்ணியம் செஞ்சவங்க. ஏன்னா அடுத்த ஜென்மத்துல ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு அமைதியான வாழ்க்கை, எல்லா செல்வங்களும் பெற்று வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்காக இன்னைக்கு அவங்க இந்த மாதிரி திருப்பணிலாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஈஸியா கர்மாவை புரிஞ்சுக்கலாம். போன ஜென்மத்துல கோவிலை அசுத்தப்படுத்தியவர்கள், கண்டுக்காம இருந்தவங்க, தெய்வம்னா என்னன்னு தெரியாம வளர்ந்தவங்க, ஒரு ஆன்மீகம்னா என்ன, ஒரு நல்ல சிந்தனைனா என்ன, இந்த பிரபஞ்ச சக்தினா என்ன, கர்மனா என்ன, எதுவுமே தெரியாம நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்தவங்களாக கூட இருக்கலாம். தப்பா நினைச்சக்கூடாது நீங்களா இருந்தா. இதெல்லாம் ஒரு சூட்சமங்க. ஒருவர் செய்யற வேலை, ஒருவர் செய்யற செயல், இதை வச்சு முன் கர்மா என்ன, அடுத்த கர்மா என்ன ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதனால உங்களால முடிஞ்ச திருப்பணி இந்த மாசம் செய்யறீங்க அப்படின்னா உங்களுடைய சந்ததியினருக்கே ஒரு அற்புதமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும் நீங்க. இதெல்லாம் வாய்ப்பு கிடைச்சா விட்டுறாதீங்க, செய்யுங்க. ஏன்னா கேது பகவான் ஆறாம் வீட்டுல இருக்கார், கவலைப்படாதீங்க. எந்த நோய் நொடி எது வந்தாலும் சரி, வம்பு வழக்கு வந்தாலும், எதிரிகள் வாலாட்டினாலும் தடுத்துருவாரு. ஏன்னா அங்க செவ்வாயும் இருக்காரு, உங்களுக்கு பாதுகாவலனா இருக்கார் செவ்வாய். அவர் சனி வீட்டை பார்க்கறாரு. அதாவது உங்களுடைய ராசியை பார்க்கறாங்க ரெண்டு பேருமே. அந்த எனர்ஜி வரும், சுறுசுறுப்பு வரும், தெய்வ நம்பிக்கை அதிகமாக வரக்கூடிய மாதமும் இதுதான். இந்த மாசத்துல இது வரைக்கும் நீங்க கடவுளை நம்பியிருக்கவே மாட்டீங்க. முக்கியமா அதுதான். கடவுளே நம்பாத உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை ஏதாவது ஒரு வகையில வரும், உணர்வீங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களாம் எப்படி உணர்றாங்க? ஏதாவது ஒரு அதிசயம் வாழ்க்கையில நடந்தா, அல்லது நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச விஷயம் நடந்தா, அல்லது இது கிடைக்காதுன்னு கிடைச்சதுன்னா, ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தா தானே நம்புவீங்க, நம்புவோம். அந்த மாதிரி என் அன்பு மீனராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழப்போகுது. பணம் கோடி கோடியாவோ, அல்லது குழந்தை பாக்கியமோ, அல்லது நோய் நொடி தீர்ந்தோ, அல்லது எதிரிகள் காணாம போயோ, அல்லது தொழில் வேலை சிறப்பாக மாறியோ, ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து உங்க வாழ்க்கைய திருப்பி போடக்கூடிய அந்த ஆன்மீக சக்தி இருக்குல்ல, அப்ப நம்ப போறீங்க. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு, அது உறுதி. அதுக்கு மேல உங்களை யாரும் அடிச்சு பார்க்க முடியாது. கடவுள் இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னா ஓங்கி அறைவீங்க, நிறைய தத்துவங்கள் பேசுவீங்க. ஏன்னா கடவுள் இருக்கு அப்படின்னு உணரக்கூடிய ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். அதனால வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு தெய்வீக நம்பிக்கையோட இந்த மாசத்தை நீங்க கடக்குறீங்க அப்படின்னா, இந்த மாசம் உங்களுக்கு நடக்க போற விஷயங்கள், நீங்க முயற்சி பண்ற விஷயங்கள் எல்லாமே இந்த மாசத்துக்கு மட்டுமல்ல, உங்கள் ஆயுசுக்கு பூரா ஒரு அடித்தளம் இடக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கும். ஏன்னா குரு பகவான் பத்தாவது வீட்டை பார்க்கறாரு. நல்லா தொழில் அமைச்சுப்பீங்க, நல்லா வேலைக்கு போய் சேருவீங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். வேலை இல்லை வேலை இல்லைன்னு வருத்தத்துல இருந்த, தூங்காம இருந்த, அவமானத்துல இருந்த, துவண்டு போயிருந்த என் அன்பு மீனராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான வேலை கிடைக்கும். குரு பகவான் பார்வை சும்மா இல்லை. அப்புறம் புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. குரு பகவான் பார்க்கிறாரு. ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டங்களை பெற முடியும் உங்களால. ஆனா ஒரு ஒரு விஷயம், உடம்புல எந்த ஒரு நோய் இருந்தாலும் சரி, ஒரு சின்ன கட்டி இருந்தாலும், புண்ணு இருந்தாலும், வலிச்சாலும் மறைச்சு வைக்காதீங்க. அது பெருசாகக்கூடிய அல்லது பெருசாக்கக்கூடிய வலிமை குரு பகவானுக்கு உண்டு. ஏதாவது ஒன்று உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை வெளிப்படுத்தி உடனே மருத்துவரை போய் பாருங்க, மறைச்சு வைக்காதீங்க, எந்த ஒரு உடல் பிரச்சனையா இருந்தாலும் சரி. அதே நேரத்துல பெருசா செலவு பண்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பெரிய விரயம் ஏதாவது பண்ணுவீங்க. அந்த விரயத்தை நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு பணம் கையில இருந்தது அப்படின்னா எப்பொழுதுமே பணத்தை கையில வச்சிருக்காதீங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணும். அந்த பணம் வந்து நல்ல வழியில போகலாமா? உங்க சிந்தனைக்கும் அந்த பணத்துக்கும் தீவிர ஒரு போராட்டம் நடக்கும். எப்படி இதை பயன்படுத்த போறீங்க அப்படின்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கும். இல்லைன்னா நீங்க சரியான முடிவு எடுக்கல அப்படின்னா தானாவே அதுக்கு செலவு வந்துடும். நிறைய நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. உங்க அனுபவ வாழ்க்கையில நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, ஏதாவது செய்யலாம், இந்த பணத்தை வச்சு என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டே இருந்தீங்க. ஏதாவது செஞ்சுட்டீங்க அப்படின்னா அந்த பணம் அந்த செயலுக்கு யூஸ் ஆயிடும். என்ன செய்யறதுன்னு தெரியாம வச்சிருந்தீங்க அப்படின்னா திடீர்னு விரைய செலவுல கொண்டு போய் விடும். தேவையில்லாத விஷயத்துக்கு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை அமையும். நிறைய நம்ம உணர்ந்திருப்போம். அதனால வரக்கூடிய எந்த பணமாக இருந்தாலும் சரி, தானா விரைய செலவுக்கு போறதுக்குள்ளார நீங்க ஒரு நல்ல விரைய செலவா ஆக்கிடுங்க. ஒரு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், தொழில் விருத்தி பண்ணலாம். தொழிலை, ஏன்னா குரு பகவான் தொழிலை வேற பாக்குறாரு. தொழிலுக்கு விருத்தி பண்ணுங்க. ஆனா அதிக பணத்தை போட்டு விருத்தி பண்ணாதீங்க. உங்களுடைய வரவுக்கேற்ற செலவு பண்றது தொழில மிகச்சிறந்தது. அதனால விரயம் நிறைய பெருசா வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை சுப செலவுகளாக மாற்றுங்கள். ஆசைப்பட்ட வண்டி வாகனம் வாங்குங்க. வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்தா சரி பண்ணுங்க. பக்கத்துல இடம் வரும், இந்த மாசத்துல வரும் பாருங்க, இன்னும் ஒரு வருஷத்துல வரும். அது உங்களுக்கு தேவைப்படும், வாங்கி போடுங்க. நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதை சரியா செலவு பண்றதுக்கான வாய்ப்புகளை நீங்க ஏற்படுத்திக்கணும். வரவும் செலவும் ஒன்றா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் எட்டாம் வீட்டை வர பார்க்குறாரு. நோய் நொடி அதெல்லாம் இருந்தா சரியாயிடும். இருந்தாலும் நீங்க மறைச்சு வச்சீங்க அப்படின்னா அது பெருசாகும், பெரிய செலவுல கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால நண்பு மீனராசி நண்பர்களும் தோழிகளும் எல்லாத்தையும் யோசிச்சு சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா அற்புதமான அந்த ஆடி மாசத்தை சூப்பரா கடக்கலாம். நான் சொன்ன மாதிரி கோவிலுக்கு போங்க, திருப்பணி செய்யுங்க, குலதெய்வ கோயிலுக்கு போங்க, ஏதாவது தீபம் ஏற்றுங்க, மனசை சுத்தமாக்கிக்கங்க. எது நடந்தாலும் நடக்கட்டும், இனிமே பார்த்துக்கலாம். இதுக்கு மேல எது வந்தாலும் பயம் இல்லை, எல்லாமே வந்துருச்சு, உயிர் மட்டும்தான் இருக்கு. அதை வச்சு நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது செய்யலாமா, நம்ம வாழ்க்கை எதிர்காலத்துக்கு ஏதாவது செய்யலாமா, பிரச்சனைகளை தீர்க்கலாமா? கோடி கோடியா கடன் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டுட்டீங்க, கொஞ்சம் பயந்துட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை முடிஞ்சது. எப்பொழுதுமே பயப்படக்கூடாது. உயிர் போற வரைக்கும் பயப்படக்கூடாது. கடன்காரன் வந்து கத்தியை எடுத்து கழுத்துல வச்சாலும் பயப்படக்கூடாது. அதுக்காக கோவப்படாதீங்க, பொறுமையா பேசுங்க, நிதானமா சிந்திங்க. ஏன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் பேசி தீர்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பேசுனா போதும், அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அன்போட, நயமோட, புரிதலோட பேசணும், அவ்வளவுதான். அதனால எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. எவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும் மருத்துவம் இருக்கு. மனசுதான் காரணம். ஒரு பிரச்சனையை பெருசா சின்னதா நினைச்சுக்கிறதுக்கு மனசு தான் காரணம். பெருசா நினைச்சிட்டோம் அப்படின்னா பெரிய பாதிப்பு வரும். அதை சின்னதா நினைச்சிட்டோம் அப்படின்னா கண்டுக்க மாட்டோம். நான்லாம் ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா, எனக்கு பெரிய பிரச்சனை வரும்போது தாங்க முடியாத பிரச்சனை வந்ததுன்னா தூக்கம் வந்துடும் தானாவே. என்னுடைய உடல் அமைப்பே அப்படிதான். பிரச்சனைன்னு ஒன்று மனதளவில் வந்தது அப்படின்னா டயர்ட் ஆகிடுவேன், தூங்கிடுவேன். எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசாக எழுந்திரிச்சு அதை என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், ஏன் அந்த பிரச்சனை வருது தெளிவாக சிந்திச்சு அப்புறம் செயல்பட ஆரம்பிப்பேன். இப்படிதான் நீங்கள் நடந்துக்கணும்னு நான் சொல்ல வரல, என்னுடைய அந்த ஒரு புரிதல் சொல்றேன். பதட்டப்படாதீங்க எந்த ஒரு விஷயத்தையும். என் அன்பு மீனராசி நண்பர்களே, தோழிகளே, நீங்க பார்க்காத இந்த பிரச்சனை இல்லை, இப்போ அவ்வளவு பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. பதற்றம் இல்லாம ஆன்மீக வழியில இந்த பிரச்சனையெல்லாம் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ, அற்புதமான வீடியோ என்னன்னா, இந்த ஆடி மாசத்துல எந்த அம்மனை வணங்கலாம், உங்கள் ராசிக்குரிய அம்மன் எது, அது எங்க இருக்கு, என்னென்ன பலன் கிடைக்கும் வணங்கினா அப்படிங்கிறத பத்திலாம் அடுத்த வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.